ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி வாழைப்பூவை வச்சு ஒரு ஜூஸ் செய்ய போகிறேன். எப்படி செய்யலாம் பார்ப்போமா? வாழைப்பூவை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்கணும். ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நல்லா அரைச்சதுக்கப்புறம் ஒரு வடிகரண்டியில் போட்டு வடித்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நமக்கு சுவையான வாழைப்பூ ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வாழைப்பூ சாப்பிட்றனால மன அழுத்தம்லாம் குறையுது. கால்சியம் இருக்கனால எலும்புக்கு வந்து நல்லா சத்து கொடுக்குது. இரும்பு சத்து இருக்குதுல ரத்த சோகை வராமல் பாதுகாக்குது. அதோட அதிக உதிரிப்போக்கு இருக்கிறவங்களுக்கு இது வந்து அருமருந்தாக இருக்குது. பாஸ்பரஸ் சத்து, சுண்ணாம்பு சத்து, நார் சத்தெல்லாம் இதில் இருக்குது. காலையில் வெறும் வயிற்றுல இந்த ஜூஸை வந்து குடிக்கலாம். Salem cooking time channel like, share, comment and subscribe பண்ணுங்கள். Thank you friends.